ஓட்டு போட்டதும் சிக்கல் ஆரம்பம் தளபதிக்கு. அப்போ இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டாரா? நடிகர் vijay பல காலங்களாக திரையுலகத்தில் பல திரைப்படங்களில் நடித்து இன்று மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்று ஒரு பிரபல நடிகராகவே இருந்து வருகிறார். சமீபத்தில் இவரும் இவரின் ரசிகர்களும் மக்களுக்கு பல உதவிகளை தங்களது நற்பணி மன்றம் மூலம் செய்து வந்தனர். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பள்ளி மாணவர்கள் உதவுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் விஜயின் திரைப்படங்களில் கூட அரசியல் பற்றி ஏதாவது ஒரு கருத்து இடம்பெற்றிருப்பது பொதுவாகவே இருந்து வந்தது. மேலும் சர்க்கார் என்னும் திரைப்படத்தில் முழுமையாக அரசியல் பற்றியும் ஒவ்வொரு குடிமக்களும் போடும் ஓட்டானது எவ்வளவு முக்கியமானது என்பதை பற்றியும் அந்த திரைப்படத்தின் கதை முழுமையாக அமைந்திருந்தது. மேலும் அந்த திரைப்படத்தில் ஒரு விரல் புரட்சி என்னும் பாடல் அனைவரின் மத்தியிலும் பெரும் வரவேற்பையும் பெற்று வந்தது. இன்று வரையிலும் இந்த பாடலுக்கு அதிகமான ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். இதுபோன்ற செயல்களில் தொடர்ந்து vijay ஈடுபட்டு வந்ததால் பொதுமக்களும் அவரின் ரசிகர்களும் மற்றும் திரையுலகத்தில் உள்ளவர்களும் ஒருவேளை vijay அரசியலுக்கு வரப்போகிறாரா என்று குழம்பி போயிருந்தனர். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் vijay அரசியலுக்கு வரப்போவதை உறுதி செய்து அறிவிப்பும் வெளியிட்டார். மேலும் அவரின் கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்னும் பெயரையும் வைத்தார். மேலும் இனிமேல் முழுக்க அரசியலில் மட்டுமே இருக்கப் போவதாகவும் கடைசியாக இரண்டே திரைப்படங்களில் மட்டும் நடிக்கப் போவதாகவும் கூறியிருந்தார். இப்பொழுது அந்த இரண்டு திரைப்படங்களில் கோட் எனும் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக வெளிநாட்டிற்கு vijay ஷூட்டிங் சென்றிருந்தார். இந்த நிலையில் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகம், புதுச்சேரி உள்பட 17 மாநிலங்கள் 4 யூனியன் பிரதேசங்களில் மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஓட்டு போடுவதற்கான நேரம் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை என ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடைசியாக நடந்த தேர்தலின் போது vijay சைக்கிளில் சென்று ஓட்டினை பதிவு செய்தார். ஆனால் தற்போது நடந்த மக்களவைத் தேர்தல் அன்று தனது கோட் திரைப்படத்தின் ஷூட்டிங்காக வெளிநாட்டிற்கு சென்றிருந்ததால் அங்கு மழை வெள்ளம் திடீரென்று ஏற்பட்டதாலும் தமிழகத்திற்கு திரும்பி வருவதற்கு விமானத்தின் சேவை எதுவும் இல்லை என்றும் பல இடர்பாடுகள் நடிகர் விஜய்க்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இத்தனை காலமாக நடிகராக இருந்து வாக்களித்து வந்த vijay தற்போது முதன் முறையாக ஒரு அரசியல்வாதியாக ஓட்டு போட போகும் தேர்தலாக இது இருந்தது. தனது சர்க்கார் திரைப்படத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்து ஒரு ஓட்டினை பதிவு செய்வார். ஆனால் இந்த தேர்தலில் இப்படியாகிவிட்டதே என்று பலவிதமாக கமெண்ட்டுகளும் கேளிக்கைகளும் இணையதளத்தில் பரவி வந்தன. இந்த நிலையில் தேர்தலில் இப்படி ஒரு இடையூறு ஏற்பட்டதை எதிர்கொண்டு நடிகர் vijay ஒரு வழியாக பனையூரில் உள்ள தனது வீட்டிலிருந்து நீலாங்கரையில் உள்ள வாக்குச்சாவடிக்கு காரில் சென்று தனது வாக்கினை பதிவு செய்தார். அதன்பின் வீடு திரும்பிய vijay சமூக வலைதள பக்கத்தில் நான் எனது ஜனநாயக கடமையை செய்துவிட்டேன், நீங்களும் உங்கள் கடமையை நிறைவேற்றுங்கள் என்று பதிவிட்டிருந்தார். இப்போது இதுகுறித்த செய்திகள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.